Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் PKL 12 தான் Haryana Steelers beat Tamil Thalaivas 38-36 உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட ரிவ்யூ போட்டாச்சு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தமிழ் தலைவாஸ் போட்டாச்சு. இப்போ ஹரியானா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தோம். இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட ஆன் பாப்புலர் டிமாண்ட் அப்படி சொல்லலாமா? எஸ், நிறைய பேர் கேட்டாங்க மன்பிரீத் என்ன சொன்னார் அதை சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு. அதனால தான், ஏன்னா ஆல்ரெடி 4 வீடியோ இன்றைக்கி போட்டாச்சு, இது 5வது வீடியோ. எங்களுக்கு தேவையில்ல அவங்க ஆதரவு தான். இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் ப்ரிவியூ போட்டிருக்கோம். மேட்ச் நடக்க போகுது இன்னைக்கு துபாயில். உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையா எனக்காக போய் அது லைக்கானு போட்டுவாங்க. நீங்கள் கேட்குற வீடியோலாம் நாங்கள் போடுறோம் இல்லையா. இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து கோச்சு மயங்க், அந்த புது ஸ்டார், அவரும் அவங்க கேப்டன் ஜெய்தீப் வந்தாங்க. கோச்சுட்ட என்ன கேட்டாங்கன்றது மட்டும் நான் சொல்லிடுறேன். அதுவே பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். இன்னும் கோச்சு இன்னும் கேப்டனு மயங்க் பேசுறதெல்லாம் சொன்னோன்னா அடுத்த மேட்ச் வந்துடும். அதனால் கோச்சு சொன்னதை மட்டும் சுருங்க சொல்லி வழங்க வச்சிடறேன். அப்புறம் திரும்ப கிளி மாதிரி அதே தான் சொல்கிறேன். யார் யாருக்கு ஹிந்தி பிடிக்கலையோ பார்க்காதீங்க, இங்கேருந்து போயிடுங்க, அப்புறம் புலம்பக்கூடாது. கண்ணாப்பின்னா அசிங்க அசிங்கமாக போட்டிருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரியல. பார்க்காதன்னு சொல்கிறேன், எதுக்கு பார்த்துட்டு வந்து புலம்புறாங்கன்ட்டு. எனக்கு ஒன்று சொல்லுங்கள், ரூபா நோட்டில் ஹிந்தி இருக்குது, கீச்சு போட்டுருவாங்களா நான் அவனுங்க பாப்பா செலவு பண்ண தெரியுது. சல்மான் கான் படம் திப்பு திப்புன்னு ஓட தெரியுதுல்ல, ஆமீர் கான் வந்திருக்கான், ஷாருக் வந்திருக்கான்னு. அதை விட்டுருங்க, நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். ரைட் கோச், இது 100th வின்னு உங்களுக்கு ஜாலிதா, என்ன நினைக்கிறீங்கன்னு? बहुत खुश हूँ, कम से कम एक कोच की 100th win हुई है, बाकी कोचों के भी 100th win मिले, यही मैं चाहता हूँ। बहुत अच्छा लग रहा है। मेरे बच्चों ने जयपुर में कंटिन्यू चारों के चार मैच जीता है और बड़ी टीमों से जीता है ना। ஆமாம், இந்த 3 லைன் மட்டும் ஹிந்தியில் சொல்லிடுறேன் வழக்கம் போல். என்ன சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தான் ஃபஸ்ட்டு கோச் 100th வின்னு எனக்கு. அதே மாதிரி எல்லா கோச்சுக்கும் 100th வின்னு கிடைக்கும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய பசங்க ஜெய்ப்பூரில் கண்டினியூ 4 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, அதுவும் ஒரு சந்தோஷம். அண்ட் 100th win கிடச்சதில் definitely very happy. As a பிளேயராக, ஆஸ் அ கேப்டனாக கப்பும் ஜெயிச்சிருக்கேன், ஆஸ் அ கோச்சாகவும் ஒரு கப்பு ஜெயிச்சிருக்கேன். வெரி நைஸ் ஃபீலிங்கு. இப்போ 100th வின்னு அதுவும் நல்ல ஃபீலிங்னாரு. குட் அச்சீவ்மெண்ட்டை பாராட்ட தானே செய்யணும். அவன் ஒரு மேட்ச் ஜெயிக்கிறதே கஷ்டப்படுறாங்க. எனவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த கேள்வி கேட்டாங்க, நீங்கள் வந்து சஞ்சீவ் பலியான் கூட விளையாண்டீங்க ஏஷியன் கேம்ஸு 2002, அதனால் அவரோட ஸ்ட்ராட்டஜிலாம் தெரியுமான்னு 23 வருஷம் கழிச்சு ஒருத்தவங்க கேட்டாங்க. அவர் சொன்னார், இது பாருங்க, நான் வந்து கேப்டனாகவும் பாட்னா பைரேட்ஸுக்கு PKL 3ல் கப்பு ஜெயிச்சேன். அப்போ என்னோட கோச்சே சஞ்சீவ் பல்யான் தான். சஞ்சீவ் பல்யான் அப்போ கோச்சாக கப்பு ஜெயிச்சார். அதுவும் இல்லாமல் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்ல PKL 9ல் கப்பு ஜெயிச்சார். அண்ட் அவர்கிட்ட 2 ட்ராஃபி இருக்குது. அண்ட் வெரி குட் ஸ்ட்ராட்டஜி பண்ணுவார் அவர். Very good strategy, make very good strategy டீமுக்கு. ஃபஸ்ட்டு 20 நிமிஷத்தில் நாங்கள் அர்ஜுன் தேஷ்வால 10 நிமிஷம் வெளில உட்கார வச்சோம். அதுக்கு நிறைய பிளான் பண்ண வேண்டியது இருந்தது. அப்படியும் வெளில இருந்தும் ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸில் 2 வாட்டி அவங்க ஆல் அவுட் பண்ணியும் மேட்சில் திருப்பி உள்ளே கொண்டு வந்துட்டார் பாருங்க அவர், வெரி க்ளோஸாக. அந்த அளவுக்கு is strategy master, very good coach. And பாட்னா பைரேட்ஸ் இருக்கும்போது நிறைய கற்றுக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் இப்போ வயசு ஆக ஆக எனக்கும் நிறைய இன்னொன்று கற்றுக்கிட்டே இருக்கேன் எல்லா கோச்சுக்கிட்ட இருந்து, அவர்கிட்ட இருந்தும் ஸ்பெஷலி அப்படின்னாரு. ரெண்டு வாட்டி ஆல் அவுட் ஆகி மேட்ச் உள்ள வராங்கன்னா அச்சி நிஷானி கோச்சுக்குன்னு அதான் சரியான எக்ஸாம்பிள் ஒரு கோச்சுக்கு. அவர்கிட்ட டீமும் ரொம்ப நல்ல டீமாக இருக்குது. நாங்கள் ரொம்ப லக்கி, ரெண்டு வாட்டி அவங்கள ஆல் அவுட் பண்ணிட்டோம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே. இல்லைன்னா ரொம்ப ப்ரெஷரில் வந்திருப்போம். அப்படி ப்ரெஷரில் வந்தோம் வந்து எனி மூமெண்ட் இந்த டீமுக்கு பவுன்ஸ் பேக் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அவங்ககிட்ட வெரி குட் ரைடர் இருக்கார் அர்ஜுன் தேஷ்வால், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவர்கிட்ட. ஸோ அதனால மேட்ச்சில் நாங்கள் ஈஸியாகவே இருக்க முடியாது. ஆமாம், 2002 ஏஷியன் கேம்ஸ் அவர் கூட விளையாண்டேன். அது மட்டும் இல்லை, சேஃப் கேம் விளையாண்டேன் நான் ஸ்ரீலங்காவில். அப்புறம் வேர்ல்ட் கப் விளையாண்டோம் 2004ல் ஒன்றா. நிறைய எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கற்றுருக்கேன் அவர்கிட்ட இருந்து, இன்னும் கற்றுட்டு தான் இருக்கேன். Is a very good coach, ரொம்ப நல்ல கோச்சு. அவர் கோச்சாக இருக்கும்போது அவருக்கு எதிர் விளையாடும்போது ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். ரொம்ப கூலான கோச் அவர். இன்னொருத்தர் கேட்டாங்க, ரெண்டு மேட்ச் கண்டினியூஸாக தமிழ் தலைவர் தோத்துட்டாங்க, நீ இங்கே என்ன நினைக்கிறீங்க, பவன் ஷராவத் இல்லாதது தான் அவங்களுக்கு ப்ராப்ளமான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், பவன் ஷராவத் பெரிய name, big name, world champion, Asian Games gold medalist. அவ்வளோ பெரிய பிளேயர் வந்து உங்கள் டீமில் இல்லைன்னா என்ன வேணால் காரணமாக இருந்துட்டு போட்டோம், இன்ஜுரியோ வேறு ஏதோ காரணத்தினால வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் அந்த டீம் கொஞ்சம் வீக்காக தான் ஆகிடும். நாங்களே வந்து ஜஸ்ட் நினச்சி பாருங்கள், அர்ஜுன் கூட அவரும் சேர்த்து ரைடு பண்ணியிருந்தாருன்னா இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிருக்க முடியாது. இப்போ எங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் ஒன்லி அர்ஜுன் தேஷ்வால் மேலே தான் இருந்தது, பவன் ஷராவத் மேலே நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதில்லை. அதனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு அப்படின்னு. தமிழ் தலைவாஸ் வந்து ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் உங்கள்கிட்ட ஜெயிச்சிருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். இது வரைக்கும் மொத்தம் 10 மேட்ச் விளையாடிட்டாங்க. கடந்த 3 வருஷமாக ஜெயிக்க வேற இல்லை உங்ககிட்ட. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததா அவங்ககிட்ட விளையாடும் போது? ஏன்னா அவங்க வெரி க்ளோஸ் வேறு வந்துட்டாங்க அவங்ககிட்ட இந்த மேட்ச்சில். அண்ட் கடுபடு ஏதாவது ஆகிடும் யோசிச்சிங்களான்னு, அந்த பிரச்சனை தான் வரும், மேட்ச்சை தோற்றுருன்ற மாதிரி யோசிச்சிங்களான்னு சொன்னார். அண்ட் முதல்ல ஹரியானா ஸ்டீலர்ஸ் தமிழ் தலைவாஸ் ஜெயிக்கும் போது டிஃப்ரெண்ட் பிளேயர் டிஃப்ரெண்ட் கோச்சஸ் இருந்தாங்க. இப்போ அவங்ககிட்ட ரைடு மிஷின் 2 டைம் கப்பு ஜெயிச்ச கோச் வேறு இருக்காங்க. நாங்கள் ரொம்ப நல்லா பிளானிங் பண்ணி தான் வரணும். இந்த மேட்ச் ஒன்றும் ஃப்ளூக்கில் நாங்கள் ஜெயிக்கவே இல்லை. வெரி வெரி க்ளோஸாக வந்தாங்க அவங்க. ஒன் சைடடாக தோக்கலை. ஒன் சைடடாக தோத்தா ஃபேன்ஸுக்கும் சந்தோஷமாக இருக்காது, லீகுக்கும் நல்லது இல்லை. அது ஒன் சைடடாக டஃப்பு மேட்ச் இருக்கணும். அதனால அவங்க ஃபைட் பண்ணாங்க. அண்ட் கபடி வந்து எல்லா இந்தியனும் தன்னோட வாழ்நாளில் ஏதாவது ஒரு இடத்துல விளையாடிருப்பாப்புல கண்டிப்பாக. எல்லா லைஃப் டைமில் எல்லா ஸ்டேட்லேயும் விளையாடுறாங்க கபடி. அண்ட் அதனால் எந்த டீம் வேணால் எப்போ வேணாலும் பவுன்ஸ் பேக் பண்ணும். அதை நம்ம எப்போதுமே மைண்டில் வச்சுக்கணும். ஈஸியாகவே எடுத்துக்க முடியாது எந்த டீமும், ஸ்பெஷலி தமிழ் தலைவாஸ். என்னோட பசங்கன்னு 2 பேரும் காமிச்சார், மயங்கும் ஜெய்தீப்பும். ஆல் அவுட்டு டிலே பண்ணாங்க. நாங்கள் மட்டும் ஆல் அவுட்டு முதலே கொஞ்சம் ஏர்லியர் ஆயிருந்தால் கண்டிப்பாக தோற்றுருப்போம் அந்த மேட்சை. அண்ட் மயங்கும் காமிச்சார், மயங்க் அண்ட் ஜெய்தீப் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, ஹோல் டீமும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க அப்படின்னாரு. அப்புறம் இன்னொன்று சொன்னார், மயங்கை பற்றி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். மயங்க் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க இந்த சீசனில், இவர் போன சீசனே எங்களுக்கு வர வேண்டியது, எங்கிட்ட பட்ஜெட் இல்லை, எல்லா காசும் கொண்டு போய் ஷாதுலுட்டே பட்ஜெட்டை ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். பட் இந்த வாட்டி நாங்கள் 2 வருஷமாக இவர் எங்கள் கூட தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. நான் இந்த வாட்டி மேனேஜ்மெண்ட்டுக்கிட்ட ஜகடா கியான்னாரு. ஆமாம், ஃபைட் பண்ண நான் கண்டிப்பாக எனக்கு இந்த மயங்க் இந்த பையன் வேணும்னு, அதனால இப்போ எங்கள் டீமுக்கு வந்துட்டார். எல்லாருக்கும் இவரை பிடிக்கும். மயங்க வெரி சாஃப்ட் ஸ்போக்கன், நல்ல பிளேயரு. எங்கள் கேப்டனுக்கு இவரை ரொம்ப நல்லா பிடிக்கும், likes him. Talented, very talented player. இந்த மாதிரி க்ளோஸ் மேட்ச்சில் அந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் விளையாடும் போது நிறைய விஷயம் அவங்க கற்றுப்பாங்க. பெரிய மோட்டிவேஷனாக வேறு இருக்கும் அவங்களுக்கு. Mark my words, very soon our state இந்தியாவுக்கு விளையாட இருப்பாருங்க இந்த பிளேயர் அப்படின்னாரு. இந்த பையன் சப்ஸ்டியூட்டாக வந்தாப்புல நேற்று வந்து 4 பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாப்புல மயங்க் சைனி. நம்ம என்னன்னா நரேந்தர் 250 பாயிண்ட் எடுத்த நரேந்தர் அவரோட கான்ஃபிடன்ஸில் உடச்சி சுக்கு நூறு ஆகி போச்சு. டீம்லேயும் இல்லை, ஸ்டார்டிங் செவன்லையும் இல்லை, வந்தாலும் ஏதோ டிஸ்கனெக்டடாக இருக்காரு. சரி, இப்போ சும்மா ஒன்றும் ஜெயிக்கல இந்த ஹரியானா ஸ்டீலர்ஸில். பாருங்கள் எப்படி என்ன சொல்கிறாரு, ஒரு லைவ்லி ஆகிட்டார் அந்த அட்மாஸ்பியரை எல்லா ஜேர்னலிஸ்ட்டும். அப்புறம் இன்னும் தான் கேட்டாங்க, வினய் அண்ட் சிவம் இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னாரு. அவங்கள பற்றி நான் என்ன சொல்கிறது, ரீட்கி அட்டியன்னாரு. அதான் எங்களோட டீமோட பேக் போனே சிவம் வினய் தான். கடந்த 3 வருஷமாக சிவம் நல்லா பண்ணிட்டாரு, வினய் 4 வருஷம் நல்லா பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரோட கோஆர்டினேஷன், ரெண்டு பேரோட காம்போ ரொம்ப நல்லது. லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பேரும். வினய் இப்போ போனஸ் எடுக்க தவறுனா சிவம் போய் எடுத்துன்னு வந்துருவார். சிவம் பாயிண்ட் எடுக்க டச் பாயிண்ட் இல்லையா, வினய் போய் எடுத்துன்னு வந்துருவார். வெரி குட் பிளேயர்ஸ் ரெண்டு பேருமே. அண்ட் 6 பிளேயர் 7 பிளேயர் எதிர் டீமில் இருக்கும்போது அவங்களால ஈஸியாக போய் போனஸும் டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு வர முடியும். அண்ட் ரெண்டும் ரொம்ப கூலாக இருப்பாங்க ரெண்டு பிளேயர், அதுவும் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. Thank you so much. கிளம்பும்போது எல்லோரும் உட்காருங்கன்னாரு. நான் போன மேட்ச்லேயே சொன்னேன், நான் 100th win வந்து அவங்க எல்லாருக்கும் மிட்டாய் தரேன்னு. எங்கள் ஊர் ரொம்ப தூரம் இருக்குது, அங்கேருந்து பண்ணி எடுத்துன்னு வர முடியல, பக்கத்தில் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லோரும் மூ மீட்டாக கறனார், எல்லோரும் மிட்டாய் சாப்பிட்டு போங்க, டயட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, நோல் எல்லாருக்கும் வெரி ஹாப்பி. 3 ரீசன் இன்றைக்கி நான் அந்த மிட்டாய் கொடுக்கறதுக்குனாரு. ஒன்று 100th வின்னு, அப்புறம் ராகுல் சேத்பாலோட பிறந்த நாள் இன்றைக்கி, நாலாவது ஜெய்ப்பூர் நாலாவது மேட்ச் ஜெய்ப்பூரில் லைனாக ஜெயிச்சோன்னாரு. அப்புறம் ஒரு ஜேர்னலிஸ்ட் கை தூக்கி சொன்னாங்க, புது ஸ்டார் வேறு உருவாக்கிறீங்க, நாலாவது ரீசன் அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு ஹாப்பி அவர். அதான் மயங்க் சாக்னியா. மொத்தத்தில் இதுதான் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது. நீங்கள் நினைக்கிறோம் சொல்லுங்கள். பொறி பத்திரத்தில் கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.